Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் இதான் பார்க்குறோம். அனுசம்னா நீங்கள் விருச்சிக ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். இங்கே நம்ம ராசி பலன் பார்க்கல, ஒன்லி நட்சத்திர பலன் மட்டும்தான் பார்க்குறோம். குறிப்பாக அனுச நட்சத்திரத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தில் மெயினாக உங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது கிரகங்கள் மாற்றங்கள் இருக்கான்னு பார்த்தா ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. குரு பகவான் இப்போ மிதுன ராசியில் இருக்கார் இந்த வருஷம். அதுக்கப்புறம் கடக ராசிக்கு வர்றார். இந்த வருஷம் கடைசியில் டிசம்பர் ஒன்றாம் தேதி தான் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. ராகு இப்போ கும்ப ராசியில் இருக்கார், கேது சிம்ம ராசியில் இருக்கார். எல்லாவற்றுக்கும் மேலாக சனி பகவான் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக இவங்க இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இதையெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இந்த வருஷம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கணும். எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள், எல்லா கிரகங்களும் தீமையான கிரகங்கள் தான். அப்படி இப்போ எப்படி இதை பார்க்குறோம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு கிரகம் பல விதத்தில் நன்மையை செஞ்சாலும் ஏதோ ஒரு சில பிரச்சனையும் அதே கிரகம் செய்யும். இதை நீங்கள் மறந்துடாதீங்க. இதே மாதிரி இன்னொரு ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செஞ்சால் வேறொரு கிரகம் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்கும். ஆக நம்ம எல்லோரும் ஏதோ ஒரு கிரகத்தின் பிடியில் தான் வாழ்ந்தாகணும், வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதனால் இந்த அனு அனுச அனுராதா நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த வருஷம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது இந்த வருஷத்தினுடைய பலன்களை நம்ம ரெண்டாக பிரித்து பார்க்குறோம். ஜூனுக்கு முன்னாடி உள்ள பலன், ஃபஸ்ட் வீக்கு முன்னாடி உள்ள பலன், அதுக்கப்புறமான பலன்கள் அப்படின்னு பிரித்து பார்க்க வேண்டியிருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம்தான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம் அத்தனையுமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு முன்னாடி இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. ஆனால் அதுக்காக நீங்கள் கொடுக்கக்கூடிய வேலை பெரிய லெவலில் இருக்கும். ஸோ ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஏன் நல்லா இருக்குன்னா தெய்வ அனுகூலம் அப்போ உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளவோ பரிகாரம் பண்ணியிருக்கலாம், கோயிலுக்கு போயிருக்கலாம், தெய்வ வழிபாடு பண்ணலாம். ஆனால் இந்த பலன்கள் அத்தனையும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் உங்களுக்கு பெரிய லெவலில் கிடைப்பதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் நிறையா உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுக்கு குடும்பத்தில் இதுவரைக்கும் சுபகாரியங்கள் எதுவுமே நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் தெரில, எப்படி நடக்கணும்னு தெரிலங்கிறவங்களுக்கெல்லாம் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் சுபகாரியங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கும். நீங்களும் அடிக்கடி அதில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இது அத்தனையுமே நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் யாரெல்லாம் குடும்பத்தில் ஒரு புது வரவை எதிர்பார்த்துருந்தீங்களோ கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக கிட்ஸை, அதாவது குழந்தையை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்க, பெரிய லெவலில் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் இது வரைக்கும் சக்ஸஸ் ஆகாதவங்க அத்தனை பேருக்கும் ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் நன்மை, அவர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் முழுவதுமே உங்களுக்கு லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஒருவேளை இது வரைக்கும் எனக்கு அஃபயர் இல்லைங்கிறவங்களுக்கு இந்த வருஷம் அஃபயருக்கான சூழ்நிலைகள், குறிப்பாக நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்கள் லைஃப்பில் வர்றதுக்கான வாய்ப்பு, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய காதல் நிறைவேறி கல்யாணத்தில் மேரேஜில் முடிவதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனை இருக்குது. அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்க அத்தனை பேருக்கும், அதாவது வாழ்க்கையில் எனக்கு திருமணமே வேண்டான் இருந்தவங்களுக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் உண்டு. மெயினாக நீங்கள் அனுச நட்சத்திரத்தில் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அவருடைய ஆளுகையில், அவருடைய அனுகிரகத்தில் அனுகிரகத்தில் பிறந்தவங்களுக்கு அவருடைய பலன் இந்த வருஷம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். அப்படி பார்க்கிற போது இந்த வருஷத்தில் எந்த சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் அத்தனை தடைகளையும் உண்டு பண்ணாரோ அவர் தான் உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்க போகிறார். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது ஸோ நான் முதல்லே சொன்னது தான் நல்லது உங்கள் வாழ்க்கையில் நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஸோ இதெல்லாம் இருக்குது. இந்த வருஷம் வருமானம் எப்படி இருக்குது? கண்டிப்பாக பண வரவு உங்களுக்கு நல்லா இருக்கும். யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருக்கும். மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. குறிப்பாக இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு மணியை பொறுத்த வரைக்கும், பண புழக்கத்தை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டியதில்லை. ஏதோ ஒரு விதத்தில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் தான் பெரிய லெவலில் இந்த வருஷம் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா ஜூனுக்கு அப்புறம் பெரிய லெவலில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்துக்கிறது, அதன் காரணமாக உங்களுக்கு செலவினங்கள் இதெல்லாமே ஜூன் வரைக்கும் நிறையவே இருக்குது. ஜூனுக்கு அப்புறம் இருக்கிற காட்டிலும் அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்துகிட்டு இருக்குது. ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவு பண்ணுறது, குழந்தைகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் இருக்குது. ஜூனுக்கு அப்புறம் குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம். பாருங்கள், ரெண்டு மாறுபட்ட பலன்கள் உங்கள் லைஃப்பில் நடக்கிறதுக்கு. அடுத்தபடியாக நீங்கள் அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஏதாவது ட்ரை பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆகுமான்னா, எப்போ ஆகும்னா ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ஸோ எதுவாக மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க, லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, இந்த ப்ராஜெக்டை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிற அத்தனை பிளானிங்கும் நீங்கள் பண்ணுவீங்க. யாரையெல்லாம் நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. யாரோடெல்லாம் நீங்கள் தொடர்பு கொள்ளணும் அவங்களோடெல்லாம் Mediator இல்லாமல் டைரெக்டாக தொடர்பு கொள்ளுங்கள், நல்லது நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு யாராவது ஒருத்தங்க வருவாங்க. இது அத்தனையுமே ஜூன் ஃபஸ்ட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு நிறையவே இருக்குது. உறவுகளால் உங்களுக்கு நன்மைகள், உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இதுவும் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அல்லது அவர்களுக்கு நல்லது நடப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் ஜூனுக்கு அப்புறம் நிறையா இருக்குது. ஜூன் அப்புறம் உங்களுக்கு அடிக்கடி பயணங்கள் இருக்குது, ஏதோ ஒரு விதத்தில் ட்ராவல் இருக்கும். அது மட்டுமல்ல, நீங்கள் என்னவாக நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். குறிப்பாக அதுக்கப்புறம் நிறையா உங்களை டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ நிறைய படிப்பதற்கான வாய்ப்புகள், இதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள், புதுசாக ஏதோ ஒரு விஷயங்களை நீங்கள் ட்ரைனிங் எடுக்கிறதுக்கான சூழ்நிலைகள், இதெல்லாமே ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதுலேயும் அனுராதா நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் ஜூன் வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஜூனுக்கு அப்புறம் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரெல்லாம் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, ஸோ லேண்டு வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டவங்க அத்தனை பேருக்கும் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு பின்னாடி இருக்குது. இவ்வளவு இருக்குது. வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, இதுதான் நம்ம மெயினாக பார்க்குறோம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது வேலையில் தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ யாரெல்லாம் ஜாபில் இருக்கீங்களோ, மாத சம்பளம் வாங்குறீங்களோ, உடல் உழைப்பு சார்ந்த வேலையில் இருக்கீங்களோ, உங்களுடைய கரியரில் பெருசாக ப்ராக்ரஸ் ஒன்றும் இல்லைன்னா கூட நீங்கள் உங்கள் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அடிக்கடி வேலை மாறுறது, கம்பெனி மாறுறது, சுவிட்ச் ஓவர் ஆகிறது, இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, இதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் பண்ணுங்கள். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப அடக்கி வாசிங்க. ஏன்னா இந்த வருஷம் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய சுச்சுவேஷன், அல்லது வெளியேற்றப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு, அல்லது விஆர்எஸில் இருப்பதற்கான சூழ்நிலைகள், அல்லது ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், இதெல்லாமே உங்களுக்கு பெரிய லெவலில் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இது விஷயத்தில் கவனம். அது மட்டும் இல்லை, இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூனுக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் கிரானிக்காக நோய் இருக்குது, டிசீஸ் இருக்குது, உங்களுடைய நோய் குணமாவதற்கான வாய்ப்பு இருக்குது. பெரிய லெவலில் கடன் தொல்லை இருக்குது, கடனால் பிரச்சனை இருக்குது, அவஸ்தை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கடன்லேருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. யாருக்கெல்லாம் இது வரைக்கும் முதலே நான் சொன்னேன், திருமணம் தள்ளி போனவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. இந்த வருஷம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம், பரவாயில்ல. யாரெல்லாம் வந்து ஜூனுக்கு அப்புறம் வெளியூரில், அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்க, சிறு தொழில் சுய தொழில் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் உங்களுடைய தொழிலில் ஓரளவுக்கு லாபம், வருமானம், ஏர்னிங் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் மேஜராக நீங்கள் ஏதாவது ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது ஏதாவது இருக்கா அப்படின்னா ஜூனுக்கு அப்புறம் பண்ணுங்கள். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அதிலெல்லாம் லாபம் கிடைக்கும். எல்லா விதமான யூக வணிகங்களும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
குறிப்பாக நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. சமூகத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் இருக்குது. ஆய கலைகள் அறுபத்தி நாலு. நீங்கள் எந்த கலையில் வேணாலும் இருங்க, இந்த வருஷம் முழுவதுமே உங்களுடைய கலைத்துறையில் உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. வருமானங்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் இருப்பதற்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. ஸோ இந்த வருஷம் முழுவதும் யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்களோ அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்கள் லைஃப்பில் இருக்குது. அவங்கள நல்லபடியாக பயன்படுத்திங்க. மு எதிர்பாராத உறவுகளால் நன்மை. குறிப்பாக அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசும் நண்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் அமைவார்கள். அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் இந்த வருடம் முழுவதுமே இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காரோ அவருடைய வழிபாடு அதிகப்படுத்துங்க. பைரவரை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த வருஷம் முழுவதுமே சிவாலயங்களுக்கு சிவ தரிசனம், சிவனுக்கு அர்ச்சனை, அபிஷேகம் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரை நல்லா கும்பிடுங்க. வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். நன்றி, வணக்கம்.